சகோதரர்களே இந்த உலக வாழ்க்கையை ஒரு சோதனை களமாக நமக்கு அமைத்து வைத்திருக்கிறார் இந்த சோதனைகள் மிகுந்த உலக வாழ்க்கையில நாம் உண்மையான வெற்றியாளர்களாக மாற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் குறிப்பிட்டதை போன்று யார் ஒருவர் கஞ்சத்தனத்திலிருந்து தன்னை காத்துக்கொள்கிறாரோ அவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்றான் அப்ப நாங்க கஞ்சத்தனத்தை விட்டு தூரமாக வேண்டும் கஞ்சத்தனம் நம்மிடம் இருக்கக்கூடாது அல்லாஹுவின் பாதையிலே அதிகமான பொருளாதாரத்தை நாம் செலவழிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும் நம்மிடம் வறுமை இருந்தாலும் அல்லாத மார்க்கத்துக்காக செலவழிக்கக்கூடியவர்களாக தர்மத்தை நாங்கள் முற்படுத்தக்கூடியவர்களாக பிறருடைய தேவைகளை நாங்கள் நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பது நமக்கு கிடைத்த படிப்பினையாக இருக்கிறது அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்லும்போது இரையச்சம் உள்ளவர்களுடைய தன்மையை பத்தி அல்லாஹ் சொல்றான் அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் சர்ராஇ வல் அந்த இரையச்சம் உள்ளவர்கள் யார் தெரியுமா யுன்ஃபிகூன அவர்கள் செலவளிப்பார்கள் இரையச்சம் உள்ளவர்கள் என்று சொன்னா இந்த திக்ர் பண்ணி கொண்டு தொழுந்து கொண்டு இருக்கிறத பத்தி இங்க அல்லாஹ் பேசல அல்ல இங்க என்ன பேசுறான் நிறைய விஷயங்களை பேசுறான் காலிமீனல் ரயில கோபத்தம் என்று விழுங்குவாங்க மக்களை மன்னிப்பாங்க அல்லாத சொல்றான் ஆனா அல்லாஹ் முதன்மையா எதை சொல்றான் அல்லதீன தீன யுபியபூன திசர்ராயி அவர்கள் வறுமையிலும் செழிப்பிலும் அல்லாஹியின் பாதையில் செலவழிப்பார்கள் வறுமை இருந்தாலும் அல்லாட மார்க்கத்துக்காக செலவழிக்கணும் அல்லாட பாதையில செலவழிக்கணும் பிறருடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு செலவழிக்கணும் செழிப்பாக இருந்தாலும் செலவழிக்கணும் நாங்க என்ன நினைக்கிறோம் வசதி இருந்தாதான் தர்மம் நம் செய்ய வேண்டும் மாதிரி ஒரு மனசுல நினைச்சிட்டு இருக்கிறோம் வசதி இருந்து தான் நபித்தோழர்கள் தர்மம் செய்தார்களா வசதி இருந்துதான் நபித்தோழர்கள் அடுத்தவருக்கு உணவளிப்பதற்காக தனது உணவுகளை கூட தியாகம் செய்த நபித்தோழர்களுடைய வரலாற்றை நாங்கள் பார்க்கிறோம் அல்லாஹு அல்லாஹுவின் பாதையில் செலவழி என்று ஒரு குரவான் வசனத்தை இறக்கின நம்மிடம் தர்மம் செய்வதற்காக வசதி இல்லை என்ற காரணத்தினால் நாங்கள் கூலி வேலை செய்வதற்காக சென்றோம் கூலி வேலை செய்து அதன் ஊடாக ஊதியம் ஒன்றை பெற்றுக்கொண்டு அந்த கூலி தொகையை நாங்கள் அல்லாஹுவின் பாதையில் தர்மம் செய்தோம் என்று நபித்தோழர்கள் அறிவிக்கிறாங்க அப்ப எந்த அளவுக்கு நபித்தோழர்களுடைய உள்ளத்துல இந்த தர்மம் என்ற தன்மை பதிந்திருக்குது என்று பாருங்கள் மறுமையிலே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நாங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்படும் இந்த நேரத்தில் அல்லாஹுவை நாங்கள் முன்னாடி காண்போம் வலதுபுறம் இடதுபுறம் பின்னாடி எல்லாம் நரகத்தை நாங்கள் பார்ப்போம் அந்த நேரத்துல தலையை உயர்த்துவதற்கு கூட ஒரு அடியான் வெட்கப்படுவான் பயப்படுவான் ஏனெண்டா அல்லா விசாரிச்சு நரகத்துல தள்ளிடுவானோ என்ற நடுங்கி கொண்டு இருப்பாங்க சொல்றான் அந்த நேரத்துல தப்பிப்பதற்கு உங்களுக்கு எந்த ஒரு இடமும் கிடைக்காது அல்லா முன்னாடி தண்டனை பின்னாடி வலது பக்கம் சுத்தி வளைச்சு தண்டனை இப்படி இருக்கும் பொழுது ஒருத்தன் தப்பிக்க முடியுமா முடியாது அந்த நேரத்துல உங்களுக்கு தப்பிச்சு கொடுறதுக்கு ஏதாவது ஒரு வழி வழி இருந்தா என்ன வழி தெரியுமா ரசலா சொல்றாங்க நீங்க வந்து ஒரு பேருத்தம்பலத்தையாவது நீங்கள் தர்மம் செய்யுங்கள் இத்தக்குன்னார வலவு பிசிக்கி தமரா நரகத்துல இருந்து நீங்க பாதுகாப்பு பெறணுமா வலவு பிசிக்கி தமரா பேருத்தம்பலத்துல ஒரு துண்டையாவது தர்மம் பண்ணுகன்றாங்க ஒரு ஈச்சப்பல துண்டையாவது தர்மம் பண்ணி அந்த நேரத்துல நரக விடுதலை நீங்கள் அடைந்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் நம்மட தலையை பாதுகாக்க போகுது அப்படி அப்படின்னா வசதியானவர்களாக இருந்தாலும் ஏழைகளாக இருந்தாலும் அல்லாகவும் பாதை என்று வருகின்ற நேரத்தில் அது ஏழை எளியவர்களுக்கு தர்மம் செய்வதாக இருக்கலாம் ஒரு அனாதைகளை நாங்கள் பராமரிப்பதாக இருக்கலாம் அதே போன்று நம்முடைய தேவை உள்ளவர்களுக்கு நாங்கள் உதவி செய்யக்கூடியதாக இருக்கலாம் உறவினர்களுக்கு செலவழிப்பதாக இருக்கலாம் மார்க பணிகளுக்கு செலவழிப்பதாக இருக்கும் இது எல்லாம் அல்லாஹ்வின் பாதையில் நாம் செய்யக்கூடிய தர்மங்கள் என்பதனால இந்த தர்மங்களை முற்படுத்த வசதியான பிறகு நான் செலவழிப்பேன் அல்ல எனக்கு தந்த பிறகு நான் கொள்வேன் என்ற பேச்சுக்கு இடம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருளாதாரம் இருக்குதோ அந்த பொருளாதாரத்திலிருந்து அல்லாட பாதையில நீங்க செலவழிங்க இஸ்லாம் சொல்லுது எனவே அந்த அடிப்படையில் நீங்க தர்மத்தை செய்யக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் குறிப்பாக நட்பணிகள் செய்யக்கூடிய காரியங்கள்ல யாரெல்லாம் ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க உங்களோட தர்மங்களை தாராளமா வளர்ந்து அமைப்பு பணி செய்வோம் அல்லாட பாதையில செய்யக்கூடிய பணி உலக ஆதாயம் அடையும் நோக்கம் கிடையாது அரசியல் செல்வாக்கு அடைவதோ மக்கள் மன்றத்திலே ஒரு செல்வாக்கை அடைவதோ பேர் புகழை சம்பாதிப்பதோ என்பது நோக்கம் அல்ல அல்லாட மார்க்கம் மேலோங்கடும் அது நிலை பெறச் செய்யணும் அதுதான் வீரியம் பெறணும் என்பதோட நோக்கமாக கொண்டு தாவா பணிகள் செய்கின்ற நேரத்துல நீங்க என்ன செய்யலாம் அவட தர்மங்களை முற்படுத்தலாம் தாராளமாக அள்ளி கொடுக்கலாம் மாற்று மதத்தவர்களுக்கு இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்காக உங்களுடைய தர்மங்களை கொடுக்கலாம் இஸ்லாத்துல உள்ளவங்களோட கொள்கை குழப்பங்களை தெளிவுபடுத்துறோமே இதுக்காக நீங்க உனட தர்மங்களை அந்த பணியில ஈடுபடக்கூடியவங்க ஒரு அமைப்பு ரீதியாக அந்த பணிகளை செய்வாங்கன்னா அந்த அமைப்புக்கு உனட தர்மங்களை கொடுக்கலாம் ஏழை எளியவர்களுடைய உணவு தேவைகளை பூர்த்தி செய்கிறார்களே அதற்காக கொடுக்கலாம் விதவைகளுக்கும் அனாதைகளுக்கும் கைவிடப்பட்டவர்களையும் வேண்டி உங்களுடைய தர்மங்களை கொடுக்கலாம் செய்து மார்க்க பணிகளை அதை மார்க்கத்தை மேன்மையடைவதற்காக வேண்டி பாடுபட்டு ஒரு செயற்பாடுகளை செய்கிறார்கள் அதற்காக வேண்டி உங்களுடைய தர்மங்களை முற்படுத்தலாம் அப்படி முற்படுத்தும் பொழுது நீங்க தர்மம் செஞ்ச நன்மையும் அடைந்து கொள்வீங்க இங்கால நன்மையை தீமையை தடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் தொடர்ச்சியாக செயல்படணுமே என்றெல்லாம் சொல்கிறானே வளத்தை கொடுங்க மென்கோல் தூமைக்கு எது ஊனை இழல் ஹயிறு நன்மையை நோட்டு அழைக்கக்கூடிய ஒரு கூட்டம் உங்களில் இருக்க வேண்டுமென்றல்லாம் சொல்றானே அந்த கூட்டம் நன்மையை அந்நோக்கி அழைக்கக்கூடிய தீமையை விட்டு மக்களை தடுக்கக்கூடிய அந்த அந்த பணியை தொடர்ச்சியாக என்ன செய்வாங்க அழமான முறையில் செஞ்சுட்டு போவாங்க அப்ப ஆளாளுக்கு என்ன செய்யணும் உதவி செய்து கொண்டு தர்மம் என்ற ஒரு அமல் நடக்குது இங்கால மாறுகப்படை நடக்குது என்று யுவன் டேப் வந்து நடக்குது அப்படி ரெண்டும் ரெண்டும்ா போகும்போது மார்க்கம் மேலோகிற அந்த காரியத்தையும் இலகுவான முறையில் செய்யலாம் என்றதெல்லாம் புரிஞ்சு புத்தி யோசினையுடன் உங்களுடைய தர்மங்களை முற்படுத்துங்கள் நமது அமைப்பு சார்பாக சிலோன் தகுத்தமா சார்பாக பல பணிகளை நாம் செய்து வருகிறோம் இந்த நாலேஜ் அகாடமி சார்பாக பல பணிகளை நாம் செய்து வருகிறோம் மார்க்க கல்வியை மக்களுக்கு கொடுக்கிறோம் அசத்திய கருத்துக்களை கலை எடுக்கிறோம் நன்மை ஓரும் தீமையை தடுக்கிறோம் இந்த பணிகளுக்காக வேண்டி உங்களுடைய தர்மங்களை நீங்க அதிகமாக கொடுத்தீங்கன்னா உங்களுடைய நோக்கங்கள் நிறைவேறும் அல்லாஹ்வின் பாதையிலே ஜகாத்துகளை கூட நீங்க என்ன செய்யலாம் இந்த நன்மையான காரியங்களுக்கு கொடுக்கலாம்ன்றது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் வஃபி சபீலேஹி அல்லாஹ்வின் பாதையிலே நீங்க தர்மம் செய்ய ஜகாத்தை கொடுங்கன்றான் அல்லாஹ் அப்ப நீங்க அல்லாஹ்ட பாதையிலே கருதி உங்களுடைய ஜக்காத்துகளை கொடுத்தா அதனூடாக மார்க்கபரி நடக்கும் நல்ல விஷயம் நடக்கும் நாலு பேருக்கு மார்க்கம் போய் சேரும் அதனூடாக நீங்கள் ஜக்காத் என்ற கடமே நிறைவேற்றலாம் சதத்தா என்ற சுண்ணாவையும் நிறைவேற்றலாம் நன்மையே தீவிரத்தை காரியத்திலே நீங்கள் பங்கு பெறலாம் என்று நடக்கும் இந்த மாதிரி ஒரு யோசனையோட புத்திசாலித்தனமாக உங்களுடைய தர்மங்களை நீங்கள் மேற்கொண்டால் அல்லாட மார்க்கம் மேலோங்கும் என்பதை கூறிக்கொண்டு உங்களுடைய தான தர்மங்களை அதிகமாக வழங்குமாறு கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் வா இரு தாவானா